குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்தோ மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. இன்னைக்கு தசகம் முப்பத்தி ரெண்டு பாராயணம். இந்த தசகத்துல பட்டத்திரிகள் அடுத்த அவதாரமான மத்ஸ்ய அவதாரத்தை பத்தி சொல்ல போறாரு. இப்போ தசகத்தை ஆரம்பிக்கிறாரு பட்டத்திரிகள். குருவாயூரப்பா, முன்பு ஒரு காலத்துல ஆறாவது மன்வந்திரத்தோட முடிவுல திடீர்னு ஒரு பெரிய பிரளயம் வந்துச்சு. அதுக்கு பேரு அவாந்தர பிரளயம். அந்த சமயத்துல பிரம்மதேவர் ரொம்ப ஆழ்ந்த நித்திரையில இருந்தாரு. அவரோட முகத்திலிருந்து ஹயக்ரீவன் அப்படிங்கிற பேரசுரன் வேதங்களை கவர்ந்துகிட்டு சென்றான். அந்த சமயம் நீங்க உங்க மனசுல மீன் வடிவ அவதாரமான மத்ஸ்ய அவதாரம் எடுக்கணும்னு விரும்புனீங்க இல்லையா? அதே சமயம் தமிழக மன்னரான சத்யவிரதன் ஒருத்தர், அவரு ஆத்துல நீர்ல தர்ப்பணம் செஞ்சிட்டு இருக்கும்போது அவரோட கூப்பிய கைகள்ல இருந்து நீங்க பளபளப்பான வடிவோட ஒரு மீன் குஞ்சா தோன்றுனீங்க. ராஜ ரிஷியான அந்த சத்யவிரதன் உங்களை நீர்ல விட்ட போது ரொம்பவும் பயந்து போனீங்க. அதனால உங்களை நீர் நிரம்பிய பாத்திரத்துல எடுத்து தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. பிரபோ குருவாயூரப்பா, தாங்கள் கொஞ்ச நாட்கள்லயே அந்த பாத்திரத்தோட அளவுல பெருசாயிட்டீங்க. அதனால அந்த பாத்திரத்துல இருந்து உங்களை அந்த ராஜரிஷி ஒரு கிணத்துக்கு மாத்தினாரு. பின்னாடி அதுலயும் நீங்க பெருசாக பின்னாடி குளத்துக்கும் மாத்தினாரு. அந்த குளத்துல இருந்து அடுத்து ஏரிக்கும் மாத்தினாரு. இப்படி ஒவ்வொரு இடத்தையும் உங்களை மாத்த மாத்த அந்த இடம் பூரா பரவி வளர்ந்தீங்க. பின்னாடி உங்களோட கட்டளைப்படி அந்த ராஜரிஷி தன்னோட யோக வலிமையினால கடலுக்கு கொண்டு போனாரு. இப்போ அந்த ராஜரிஷி அந்த அவாந்தர பிரளயத்தை காண விரும்பினாரு. அதுக்கு நீங்க ஏழு நாட்கள் பொறுத்துட்டு அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டீங்க. குருவாயூரப்பா, நீங்க குறித்த நாள், அதாவது ஏழு நாட்கள் முடிந்து அந்த குறித்த நாள் வந்தபோது பெய்த மழையினால பூமி பூரா நிரம்பி மூழ்கி மறையவே ஆரம்பிச்சது. அந்த ராஜரிஷி சப்த ரிஷிகளோட பிரளய நீர்ல சுழன்று தவிச்சுக்கிட்டு உங்களை சரணம் அடைஞ்சாங்க. அப்போது உங்களோட கட்டளைப்படி இந்த பூமாதேவி தோணி உருவுல வந்தாங்க. அதுல ராஜ ரிஷிகளும் சப்த ரிஷிகளும் ஏறிக்கிட்டாங்க. அந்த தோணி ஆடுறத பார்த்து அவங்க ரொம்ப நடுங்கி போயிட்டாங்க. அப்போ நீங்க அந்த பிரளய ஜலத்துல பெரிய மீன் உருவுல தோன்றுனீங்க.
உங்களோட அந்த உருவம் லட்ச யோஜனை நீளமா இருந்தது. ரொம்ப பேரொளி படைத்த பெருத்த மீனுருவுல தோன்றிய நீங்க உங்களை பார்த்த அந்த முனிவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. உங்க சொற்படி, அதாவது பூமி வடிவான அந்த தோணிய உங்களோட பெருத்த கொம்புல அவங்க கட்டுனாங்க. அந்த தோணியை இழுத்துக்கிட்டு நீங்க அந்த முனிவர்கள் குழாத்திற்கு உலகுல பற்பல பிரிவுகளை காண்பிச்சுக்கிட்டே அரசரான சத்யவிரதனால் நன்கு துதிக்கப்பட்டு அவருக்கு மேலான ஆத்ம ஞானத்தை உபதேசிக்கிட்டே உலா வந்தீங்க அந்த நீரிலேயே. கல்பத்தோட முடிவுல அந்த ஏழு முனிவர்களையும் முன்பு போலவே அவங்களோட இடத்துல நீங்க அமர்த்தி அந்த மன்னரான சத்யவிரதனையும் வைவஸ்த மனுவா செஞ்சுட்டு ரொம்ப கோபம் கொண்டு ஹயக்ரீவன்ற அசுரனை தாக்க ஆரம்பிச்சீங்க. ஹே குருவாயூரப்பா, உங்களோட உயர்ந்த கொம்பினால அந்த அசுரனோட மார்பை பிளந்து அவனை கீழே தள்ளிட்டு வேதங்களை கைப்பற்றி மனம் மகிழ்ந்த பிரம்மதேவர்கிட்ட கொடுத்தீங்க. இப்படி நீங்க மத்ஸ்ய அவதாரம் எடுத்து சப்த ரிஷிகளையும் சத்யவிரதனையும் காத்து அவங்கள உரிய இடத்துல சேர்த்து அடுத்த கல்ப கல்பத்துல அனைத்து ஜீவராசிகளும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமாக இருந்து பிரம்மதேவர் தொலைத்த வேதங்களையும் மீட்டு கொடுத்து அனைவரையும் மகிழ்ச்சியில ஆழ்த்தின நீங்க என்னையும் காத்தரணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இந்த தசகம் ரொம்ப சின்ன தசகம் தான், ஆனா இதுல ஒரு அவதாரமும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நிறைய அவதாரங்களை இது வரைக்கும் பார்த்துட்டோம். இனிமே நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் தான். இந்த தசகம் இதோட முடியுது. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.